Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் கண்ணகியம்மன் ஆலயத்தின் முதலாவது பக்திரச காவிய பாமாலை இசை வெளியீட்டு நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. ஊடகவியலாளரும் வானொலி கலைஞருமான விஸ்வநாதன் பத்மஸ்ரீ அவர்களினால் இயற்றப்பட்டு பாடப்பட்டுள்ள இந்த பாடல்களின் இறுவெட்டு வெளியீட்டு நிகழ்வு ஆலயம் ஒன்றில் நடைபெற்றன. கிழக்கு மாகாணத்தின் ஆலயங்களில் வரலாற்றின் பெண்ணொருவர் செயலாளராயிருந்து நிகழ்வொன்றுக்கு தலைமை தாங்கி நடாத்திய நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருந்தது. ஆலயத்தின் செயலாளர் செல்வி தயாள கௌரி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஆலயத்தின் பூசகர் மற்றும் ஆலயத்தின் தலைவர் மற்றும் முன்னாள் நிர்வாகத்தினர் கலந்து கொண்டனர். வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆலயத்தின் சிறப்புகளை வெளிப்படுத்தும் வகையில் இந்த பாடல்கள் அமைக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் போது ஊடகவியலாளரும் வானொலி கலைஞருமான விஸ்வநாதன் பத்மஸ்ரீ மற்றும் ஆலயத்துக்கு சிறப்பு சேர்ந்த முன்னாள் தலைவர்கள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர்.
சிரத்தின் மேலாம் சிற்பரவி யோமமாகும் திரு.
ஆலயத்தை பற்றி பாடல் பாடிய அன்பர்களே, சகல பக்த கோடிகளே, சகலருக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். கடந்த கால பல வருட காலமாக இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தலாம் என்று நாங்களும் கொஞ்சம் முயற்சி எடுத்துக்கொண்டிருந்தோம். அது கைகூடவில்லை. ஏதோ அம்மனின் அருளால் இந்த ஆண்டிலே இங்கே அனை கூடியிருக்கின்ற அனைவருக்கும் அன்னையின் அருளாட்சி கிடைக்க வேணும் என்று பிரார்த்திக்கொண்டு.
பார்க்க வேண்டிய ஒரு சூழலில் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. நான் இந்த இடத்திலே ஆலயம் தொடர்பாக மட்டக்களப்பு மான்மீகம் தொடர்பான சில தகவல்களை கூறி வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். சோழ பெருமன்னர் காலத்திலே இலங்கையிலே பொலனறுவை சாம்ராஜ்யம் நடந்து கொண்டிருக்கிற போது, அதாவது ராஜேந்திர சோழன் காலத்திலே இந்த கிழக்கு பகுதிக்கு கப்பம் வசூலிப்பதற்காக மூன்று குறுநில மன்னர்கள் அம் அமர்த்தப்பட்டிருந்தார்கள். ஒன்றோ வவுணதீவு பிரதேசத்திலே வவுணன் என்னும் ஒரு குறுநில மன்னர், அடுத்தது புளியந்தீவு பிரதேசத்திலே புளியமாறன் என்கின்ற இன்னொரு மன்னர், அடுத்த மூணாவது நபர் இந்த கொக்குவில் சத்துருக்கொண்டான் பிள்ளையாரடி பகுதியிலே ஒரு குறுநில மன்னராக ஆட்சி செய்து கொண்டிருந்த சத்ருகொண்டன் என்கின்ற மூன்றாவது ஒரு குறுநில மன்னர். இந்த மன்னர் காலம், அதாவது சோழ சோழ சாம்ராஜ்ய காலம். இந்த காலத்திலே இங்கே இருந்த சத்ருவண்டன், அங்கிருந்த புளியந்தீவில் இருந்து கொண்ட புளியமாறன், பவனதீவில் இருந்த பவனன் என்ற மூவ மூவ மூன்று சிற்றரசர்களும் இந்து மதத்தை வளர்க்கின்ற நோக்கத்திலே இந்த சத்ருவண்டனால் இந்த கண்ணகியம்மன் ஆலயம் உருவாக்கப்பட்டதாக வரலாறுகள் கூறுகின்றன, ஆய்வுகளும் கூறுகின்றன. அதுபோன்று புளியமாறனால் உருவாக்கப்பட்ட புளியந்தீவு குளக்கட்டு கண்ணகியம்மன் ஆலயம், பவன பவனனால் ஆரம்பிக்கப்பட்ட ஈச்சந்தீவு கண்ணகியம்மன் ஆலயம் போன்ற ஆலயங்கள் அவர்களால் உருவாக்கப்பட்டதாக வரலாறு. அந்த வகையிலே இந்த ஆலயம் மிகவும் தொன்மை வாய்ந்தது, மிகவும் பழமை வாய்ந்தது, மிகவும் மக்கள் இந்துக்களால் போற்றப்பட்ட ஒரு ஒரு இடமாக பேணப்படுகிறது, காப்பாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது இருக்கின்றது, வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது. எனவே இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த ஆலயத்தை பற்றிய சிறப்பு பல வருடங்களாக வெளியிட வேண்டும் என்கின்ற பல பல பேருடைய ஒத்தாசையும் உணர்வுகளும் இருந்தும் அது வெளியிட முடியாமல் ஏதோ காரணத்தினால் தடையாக அமைந்துவிட்டது. ஆனால் தற்போது இருக்கின்ற இந்த ஆலய பரிபாலனை சபை இவ்வாறான ஒரு பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு பாடல் புத்தகத்தை, அதாவது சிடி வெளியிட்டு இந்த கிராமத்தை, இந்த பிரதேசத்தை, இந்த இனத்தின், இந்த இந்து மதத்தின் தொன்மையையும் பெருமையையும் வெளிப்படுத்துகின்ற ஒரு வாய்ப்பு இன்று கிடைத்திருக்கின்றார் கிடைக்கின்றது என்றால் அது இந்த ஆலய பரிபாலன சபையை, குறிப்பாக எனது மாணவி கௌரி அவர்களையும் அவர்களையும் நாங்கள் பெருமையுடன் கூற வேண்டிய ஒரு சூழலில் இருக்கின்றோம். எனவே இந்த இந்த கிராமத்தின் பெருமையை வெளிப்படுகின்ற படுத்துகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கும் ஒரு வாய்ப்பு தந்த ஆலய பரிபாலனை சபைக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. தானா கௌரி அவர்கள்.
கண்ணகி அம்மன் ஆலயத்தின் முதலாவது பக்திரச காவிய பாமாலை நிகழ்விற்கு இங்கு ஒன்று கூடியிருக்கும் ஆலய குருக்கள், உதவி குருக்கள், ஆலய நிர்வாக சபையினர், ஆலய விழா குழுவினர், அன்னதான குழுவினர் மற்றும் இந்த Sathurukondan Panicheri Kokkuvil Kannagi Amman ஆலயமானது கடந்த காலங்களில் இருந்த நிர்வாகத்தினரிடம் நாம் பேசிய பொழுது அவர்கள் அனுபவம் வாய்ந்தவர்கள். இந்த ஆலயத்தை பற்றி பல வரலாறுகளை கூறியதற்கு அமைய இந்த ஆலயத்தின் வரலாற்றை பார்க்க போனால் குறிப்பாக அன்னளவாக முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக கிழக்கில் ஆரம்ப காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு பிரசித்தி வாய்ந்த ஒரு கண்ணகி அம்மன் ஆலயமாக அமைகிறது. இருந்த போதிலும் கடந்த பல ஆண்டுகளில் பல நிர்வாகங்கள் அவர்களது கடமைகளை யுத்த காலமாக இருக்கட்டும் பல இன்னல்களுக்கு மத்தியில் இந்த ஆலயத்தை சிறப்பாக கட்டியாண்ட கடந்த கால நிர்வாக சபையினர்களின் ஆசை மற்றும் அவர்களின் இந்த பாடலை வெளியிட வேண்டும் என்ற அவர்களது அந்த பாடல் இசை வெளியீடு நிறைவேறாமல் போயிருந்தது. ஆனால் தற்பொழுது எங்களது நிர்வாகத்தின் காலப்பகுதியில் எங்களது சிவக்கொழுந்து அதிபர் அவர்கள் கூறியது போல் கடந்த ஆண்டு நாங்கள் புது நிர்வாகம் நாங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டோம். அந்த வகையில் எங்களுக்கு முன்னாள் ஆலய நிர்வாக சபையினர் பலரது ஒத்து ஒத்து அவர்களது ஒத்துழைப்புக்கு அமைய இவ்வாண்டு எங்களது காலப்பகுதியில் கண்ணகி அம்மனால் எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இந்த இசை வெளியீட்டை வழங்குவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருப்பதை நினைத்து நாங்கள் பெருமிதம் அடைகிறோம். ஆகவே இந்த நிகழ்விற்காக நாங்கள் இந்த உற்சவ காலத்திற்கு சில மாதங்களுக்கு முன் எங்களது நிர்வாகத்திற்கு ஒரு அவ ஆசை இருந்தது. நாங்கள் இந்த ஆண்டில் குறிப்பாக இவ்வளவு காலமும் வெளியிடப்படாத ஒரு இசை வெளியீடை எங்களது கால பகுதியில் வெளியிட வேண்டும் என்று எங்களது நிர்வாகத்திற்கு ஒரு ஆசை இருந்தது. அந்த அடிப்படையில் முன்னாள் நிர்வாக சபை உறுப்பினர்கள் மூத்தோர்களின் மூத்தோர்களிடம் அறிவுரைகளை பெற்று பெற்றுக்கொண்ட நேரத்தில் எங்களது இந்த இசை வெளியீட்டை எழுதி பாடியிருக்கக்கூடிய பத்மஸ்ரீ ஐயா அவர்கள் இந்த வீதியால் வேறொரு வேலையாக சென்று வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ஆலயத்தை பார்க்கக்கூடியதற்கு அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது. அவர் அந்த நின்று அந்த வீதியை பார்க்கும் பொழுது எங்களது அதாவது எங்களது நுழைவாயில் வழமையாக ஒரு விளம்பர ஒரு விளம்பரம் ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அதில் தேவை என்றால் நிர்வாகத்தினரை தொடர்பு கொள்வதற்கு தொலைபேசி இலக்கங்களும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்பொழுது அவர் எங்களுக்கு தொலைபேசி இலக்கம் ஊடாக தொடர்பு கொண்டு இந்த ஆலயத்திற்கு இந்த முறை முதல் முன்னாள் மா எங்களது நிர்வாக சபையினர் பாடல் எழுத ஆசைப்பட்டிருந்தார்கள். இருந்தாலும் அவர்கள் பிறகு தொடர்பு கொள்ளவில்லை. இந்த முறையாவது வெளியிட வேண்டும் என்று அவர் பேசியதற்கிணங்க நாங்கள் இந்த முறை யாரை வைத்து பாடலை வெளியிடப் போகின்றோம் என்று எங்களுக்கு இருந்த கற்பனையை கண்ணகி அம்மாள் இந்த பாடல் ஆசிரியரை இனம் காட்டினார். அதற்கு பிறகு எங்கள் நிர்வாக சபையினரிடம் மூத்தோர்களிடம் அறிவுரைகளை பெற்று சிறப்பான முறையில் இந்த பாடல் எழுதி இசையமைக்கப்பட்டு இன்று அந்த இசை வெளியீட்டு தருணம் கைகூடி கைகூடி இருக்கின்றது. ஆகவே எல்லாம் வல்ல கண்ணகி தாயின் இறை ஆசியோடு முன்னால் எல்லாம் இன்று நிறைவு நிறைவேறப் போகின்றது என்ற ஒரு சந்தோஷத்தில் நான் இரு தரப்பாருக்கு நன்றி குறிப்பிட வேண்டும். நான் நான் இரண்டு மூன்று பேரை இந்த இசை நிகழ்விற்கு நீங்கள் ஒத்துழைப்பை வழங்குங்கள் என்று அனுசரணை கேட்ட பொழுது சிரித்த முகத்தோடு எனக்கு ஆதரவு வழங்கிய அந்த அனுசரணையாளர்களுக்கும், குறிப்பாக கடந்த மாதம் எமது ஆலய நிர்வாக சபையினரின் வேண்டுகோளுக்கு இணங்க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களின் நிதி ஒதுக்கீடில் இரண்டு லட்சம் ரூபாய் நிதி எமது ஆலயத்திற்கு கிடைக்கப்பெற்றது. அவருக்கும் இந்த இடத்தில் நாங்கள் நன்றி கூறுவதற்காக அழைப்பை கொடுத்திருந்தோம். ஆனால் வெளிநாட்டில் இருந்து இன்று வருவதாக கூறி சிறு வேலை பளு காரணமாக அவரால் வர முடியாமல் போனதற்கு எமது ஆலய நிர்வாக சபையினர் சார்பாக அவர் வழங்கிய நிதி ஒதுக்கீட்டிற்கும் மனமார்ந்த நன்றிகளை கூறி எனது சிறு உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
திரு சானா செந்தூரன் வண்ணக்கர் அவர்களை அன்பாக முன்றெழுத்து அழைக்கின்றோம். அவரை கௌரவிப்பதற்காக திரு அதனைத் தொடர்ந்து வண்ணக்கர் திரு அதனை தொடர்ந்து இறுதியாக தற்பொழுது எங்களுடைய
தெய்வமே கற்பகமே காண வேண்டும் முந்தன் பொற்பதமே என் கருணையின் தெய்வமே கற்பகமே. உறுதுணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய் உன்னையன்றி வேறு யாரோ எந்தாய் கருணையின் தெய்வமே கற்பகமே. ஆனந்த வாழ்வு அம்மா சத்துரு கொண்டான் கண்ணகி தாயே ஆனந்த வாழ்வு அளித்திடல் வேண்டும் அன்னையே உன்னை வணங்கிடல் வேண்டும் நாடும் உன்னை தொழுதிடல் வேண்டும்.
நாடும் உன்னை தொழுதிடல் வேண்டும், நலமுடன் வாழ அருளல் வேண்டும், கருணையின் தெய்வமே கற்பகமே. எல்லாம் அல்ல வரவழைத்து இசைக்க வைத்து அதனை இறுவெட்டு மூலமாக வெளிக்கொணர வைத்த அந்த தாயவளின் பாதார விந்தத்தை பற்றி நிறையவே பேசலாம். நான் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்ற இந்த ஆலயமானது எண்பத்தி எட்டாவது ஆலயத்திலே பாடி நின்று கொண்டிருக்கிறேன். திருவிளக்கிட்டாரை தெய்வம் அறியும் என்று சொல்லுவார்கள். அதன் அடிப்படையிலே நாங்கள் ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது அந்த தாயவளுக்கு அது முற்றாக தெரியும். இது யார் யார் செய்கிறார்கள், எதற்காக செய்கிறார்கள் என்ற அத்தனையும் கொடுக்கின்றவள், அந்த எண்ண சிந்தனையை தமது சிந்தனையிலே உதிக்கு உதிக்க வைக்கின்றவள் அந்த தாயவள். அதன் அடிப்படையிலே கௌரி மிஸ் அவர்கள் மாநகர சபையாய் மாநகர சபையிலே ஒரு உறுப்பினராக இருக்கும் பொழுதே எனக்கு மிகவும் அறிமுகமான ஒருவர். அவர் சொன்னது போல் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னால் இந்த வீதியால் போய்க் கொண்டிருந்த பொழுது இந்த பாடல் ஒரு பதினைந்து வருடத்துக்கு முன் இந்த ஆலயத்திலே பாடுவதற்காக நான் வருகை தந்திருந்தேன். பாடல் எழுத வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அப்போ அதிலே இலக்கங்கள் இடப்பட்டிருந்தது. அப்போ இந்த ஆலயத்தில் யார் நிர்வாக சபையில் இருக்கிறார்களோ தெரியவில்லை, பாடுவோம். எனக்கும் ஒரு ஆசை, ஞானிக்கு கூட கடவுளை காண வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை இருக்கிறது போல் எனக்கும் ஒரு நூறு கோயிலுக்காவது பாடி முடித்து விடணும் இந்த வாழ்நாள் வாழ்நாள் காலத்திலே என்று எண்ணித்தான் நானும் சில ஆலயங்களை தேடி போவேன், என்னையும் தேடி வருவார்கள். அந்த அடிப்படையிலே கௌரி அந்த நிர்வாக சபையினரை அணுகி நான் கேட்ட பொழுது அவர் உடனே வந்து இந்த வரலாறுகளை சொல்வதற்கு எனக்கு வயதும் பத்தாது, எனக்கு அந்த அளவுக்கு அறிவும் இல்லை என்று அவருடைய பெருந்தன்மையை காட்டி, ஒரு அன்பர் இருக்கிறார், வணக்கத்துக்குரிய குருவானவர், அவரை இவ்விடத்தில் வரவழைக்கிறேன் என்று கூறி, அதுதான் வணக்கத்துக்குரிய இந்த ஆலய பிரதம குருவாக இருக்கக்கூடிய பொன்னுத்துரை ஐயா அவர்கள். உடனே அவர் ஓடோடி வந்தார் அந்த வரலாறுகளை சொல்வதற்கு. அவர் என்னவோ எங்க வசனங்களை அவர் தேடவில்லை, அவர் அங்கே இருந்து புரக்கி எடுக்கவும் இல்லை. அவருடைய மனதில் கிடந்த அத்தனையும் ஒரு பிசிறு இல்லாமல் அந்த வசனங்களை, இந்த ஆலயத்தினுடைய வரலாறு, அம்மனுடைய தத்துவம், அம்மனுடைய லீலைகள் அனைத்தையும் அவர் சொன்னார். அதன் அடிப்படையிலே அந்த பாடலை நான் வடிவமைத்து அந்த பாடலை இந்த இடத்திலே உங்களுக்கு சமர்ப்பித்திருக்கிறேன். இது ஒரு வியாபார நோக்கமோ அல்லது ஒரு தொழில் நிமித்தமாகவோ நான் செய்யவில்லை. அப்படி செய்திருந்தால் இந்த எண்பத்தி ஒன்பதாவது ஆலயத்திலே பாடி இருக்கிறேன், நான் கோடீஸ்வரனாக இருக்க வேண்டும். ஆனால் என்னுடைய உடலை படைத்த அந்த தாயார் எனக்கு ஒரு பாரிய வருத்தம் ஒன்று இருந்தது. முள்ளந்தண்டில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, கத்தி வைப்பதற்கு எல்லாம் திகதி குறித்து விட்டார்கள். நான் அழுதேன். என்னுடைய உடலில் கத்தி வைத்தால் நான் உன்னை பாடுவதை நிறுத்திவிட்டு எனது உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்று அந்த தாயிடம் வேண்டினேன், அந்த பிள்ளையார் அப்பனிடம் வேண்டினேன். அந்த வருத்தத்தை குணமாக்கி எனக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் செலவழியும் அதை எனக்காக அதை நிறுத்தி என்னை பாட வைத்துக் கொண்டிருக்கிறாள். அவள் அவள் இட்ட பிச்சையை அந்த தாயாருக்கு நாங்கள் பயன்படுத்துவோம். இசையாலே இறைவனை சொந்தமாக்கியவர்கள் நாயன்மார்கள் தொடக்கம் இன்று வரைக்கும் இசையால் சொந்தமாக்கி கடவுளை நாங்கள் இசையால் சொந்தமாக்கி கொள்ளலாம். அதன் அடிப்படையில் இந்த இசைத்தட்டுக்கு நான் ஒரு கருவி மாத்திரம்தான். எனக்கு குரலை தந்திருக்கிறாரே ஒழிய இசை வளங்களோ மற்றும் ஒரு ஒலிப்பதிவு கலைகமோ வாத்தியங்களோ என்னிடம் இல்லை. குரலை வைத்துக்கொண்டு மற்றவைகளெல்லாம் தேடிச் சென்றுதான் இந்த பாடல் இறுவட்டுக்களை நான் தயாரித்து வழங்கி கொண்டிருக்கின்றேன். ஆகையினால் இசையை ரசிப்பவர்கள் கூட கலைஞர்கள் தான். இந்த இறுவட்டிலே யார் யார் அனுசரணை வழங்கினார்களோ, யார் யார் இந்த பாடலை படிக்க வேண்டும் என்னை தூண்டினார்களோ அத்தனை பேருக்கும் அந்த தாயவள் நன்றி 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 கூறிக்கொண்டிருக்கிறாள். நிச்சயமாக ஒரு செவ்வரத்தி பூவை நாமே இறைவனுக்கு வைத்து வழிபட்டால் அதற்கு நன்றி கடன் அந்த தெய்வம் செய்துதான் ஆகும். அதன் அடிப்படையிலே என்னையும் இங்கு வரவழைத்து இந்த அற்புதமான இந்த ஒரு கல்யாண நிகழ்விலே நாங்கள் சாதாரணமாக நம்முடைய வீட்டு கல்யாணங்களிலே மண்டபங்களில் நடத்துகிற கல்யாணங்களிலே கோல் புக் பண்ணி அந்த கல்யாண சடங்கிலே நாங்கள் எத்தனையோ நிகழ்வுகளை செய்கின்றோம். இந்த ஒரு அற்புதமான அவருடைய திருமண சடங்கிலே இந்த இறுவட்டை வெளியிடுவது மிக மிக அற்புதமான ஒரு நிகழ்வு என்று புலகாங்கிதம் அடைகின்றேன். என்னையும் இந்த இடத்தில் வரவழைத்து கௌரவித்து கௌரவித்து என்னையும் ஒரு பெருமதி மிக்கவனாக ஆக்கி இந்த நிர்வாக சபையினருக்கு நன்றி கூறி அந்த தாயவள் பாதார
மாத்திரமின்றி இன்று மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வாக இது கருதப்படுகின்றது. ஆம், இதில் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆம், இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற முக்கியஸ்தர்கள் முன்னாள் ஆலய வண்ணக்கர் குலாம் மற்றும் ஏனைய ஆலய பரிபாலன சபையினர் அனைவரும் இணைந்து இந்த இறுவட்டினை வெளியிட இருக்கின்றார்கள். ஆம், அடியவர்களுக்கும் ஒரு மீண்டும் ஒரு முக்கியமான வேண்டுகோள், இந்த இறுவட்டினை நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். ஆம், ஆலய பரிபாலன சபையினரோடு தொடர்பு கொண்டு இந்த இறுவட்டினை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆம், ஒவ்வொரு வீட்டிலும் அறிந்து இந்த இசை வட்டினை பதிவு செய்திருக்கிறோம். ஆம், அடியவர்கள் இதை அமைதியாக